என் பொண்ணு அனிதா வந்தா பார்த்துக்கம்மா. என் மச்சாச்சி எங்க?
எல்லாரையும் பார்த்து
என் மச்சாச்சி வரலையா? என் மச்சாச்சி வரலையா? என் தம்பி பொஞ்சாதி எங்க?
அவங்க வந்து போயிட்டாங்க.
அவங்க போயிட்டாங்க.
என் சகோதரிங்க எங்க?
இதோ இருக்கிறாங்களே ரெண்டு பேர்.
என் ரெண்டு சகோதரி, என் சின்ன சகோதரி, என் பெரிய சகோதரி.
இதோ இருக்கிறாங்களே.
எம்மா
என்ன அனாதையா விட்டு போனியே, எனக்கு என்ன நிம்மதியாக வாழ விட்டு.
எம்மா, வாழ்க்கையின் பிரகாரம் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் இந்த அண்ணன் உங்களை விட்டு மறக்க மாட்டேம்மா. எம்மாடி, பசங்க வரலையா?
வரலையே, ஆஸ்பத்திரியில் இருக்கிறான்.
வாங்க.
அவனுக்கு என்ன வயசு சொல்கிறேன் என்ன?
ஏடா அந்த நிலைமைக்கு கதியாச்சு. எனக்கு சந்தோஷமே இல்லாத கதியில் போனேன் என் பெரிய தங்கச்சி. எம்மாடி, இன்னைக்கு ஏதோ செவுத்து மேலே இருக்கிற பூனை இந்த பக்கம் குதிக்குமா இந்த பக்கம் குதிக்குமான்னு இருக்குதுமா.
என்ன?
அந்த நிலைமைக்கு கதியாகுது.
எப்படி அது?
இந்த அண்ணன் போய் ஏதோ என்னுடைய தங்கச்சி மகனை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு வெளியில தான் நான் போய் நிற்கிறேன்.
எப்படி அது? என்ன காப்பாற்றி அனுப்பிச்சுனா போதுமே.
புரி
நான் நைட்டு நடக்கிறேன், ராவும் போலும் என் குழந்தை நல்லபடியாக ஆகி வீட்டுக்கு
ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஏம்மா, அதுதான் எனக்கு செவுத்து மேலே இருக்க பூனை இந்த பக்கம் குதிக்குமா இந்த பக்கம் குதிக்குமான்னு தெரியல.
வரேன்.
அதனால தான் நானும் போய் நிற்கிறேன் வெளியில. ஏதோ அந்த டாக்டர் முறையில் போய் நான் அந்த குளுக்கோஸ் மூலமாக போய் ஏதோ என் தங்கச்சி பையனை காப்பாற்றுறேன்.
சரி.
காப்பாற்றினா போதும்மா.
புரியுதா இல்லையா? அம்மா, என் மச்சான் எங்கள் சின்ன மச்சான், மச்சான் மச்சான், என் ஆசை மச்சான், மச்சான் எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த மச்சான்?
என்னப்பா சொல்லுங்க, சொல்லுங்கம்மா. ஆ ஆ என்ன வேணும்?
ஏதோ கல் வாங்கிட்டு வரதானே மச்சான்.
வாங்கியாந்துறேன், வாங்கியாந்துறேன்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சே கல்.
வாங்கிட்டு
ஏடா வாங்கிட்டு வந்தியா?
ஆ அது வாங்கின்னு வந்துடுறேன்.
கல் வாங்கிட்டு வந்தியா மச்சான்?
கல் வாங்கி இல்லை, நீ குடிக்கிறது தான் வாங்கின்னு வந்துக்கிறேன்.
நான் எப்போ ஊர் நாட்டுக்கு வந்து நான் கல் சாப்பிட போகிறேன்.
ம் ஆ
எனக்கு தென்னை மரத்து கல் வேணும் மச்சான்.
நான் வாங்கியாந்து தரேன், வாங்கியாந்து தரேன், வாங்கியாந்து தரேன்.
மச்சான், யார்கிட்ட மச்சான்?
நான் வாங்கி வந்து வச்சு படைக்கிறேன். ம் நல்லபடியாக உள்ள.
எனக்கு மனசு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
ஆ ஆ ம் ம் ம்
என் வீட்டை போய் பார்த்தேன், கட்டின வீடு அப்படியே ஏதோ கதி கலங்கி கிடக்குது. ஏமே ஏன்னா என் மச்சான் பிள்ளைங்க நிம்மதி இல்லை.
ம் ம் ம்
என் மச்சான் பிள்ளை ஏதோ மாங்கல்ய ஸ்தானத்தின் பிரகாரம் நிம்மதியை காப்பாற்றி தரேன்.
ம் என்ன பையனு? ம் ம் ஆ
புரியுதா இல்லையா? மாங்கல்ய ஸ்தானத்தின் பிரகாரம் நிம்மதியை காப்பாற்றுறேன் மச்சான்.
ஆ
ஏதோ
ஒரு விளக்கு ஏற்றி
என் பையனுக்கு ஒரு எதனா நல்ல இடமா
ஏதோ
வைக்கணும்.
பார்த்து.
அதுதான் மாங்கல்ய ஸ்தானம்னு சொன்ன, புரியலையா?
ஆ
மாங்கல்ய ஸ்தானத்தை நான் நிலைநாட்டி தரேன் என் மச்சான் பெற்ற பிள்ளைக்கு.
ஆ
ஏதோ நிம்மதியோட நான் கல்யாணத்துக்கு நான் ஆசீர்வாதம் பண்ண முடியல மச்சான்.
ம் ஆ நான் உனக்கு செய்கிறேன், நீ எனக்கு பக்கத்தில் வந்து இரு. ம் ஆ
மச்சான், உன் மேலே தானே எனக்கு பாசம்.
ஆ
ஏதோ ஆசையெல்லாம் உன் மேலே தானே.
ம்
உன்னை நான் என்னை பார்த்து நீ வந்த, உன்னை பார்த்து நான் வந்தேன்.
ம் ம்
என் சகோதரியெல்லாம் விடக்கூடாது, என் சகோதரிகளை விடக்கூடாது தான் என் சின்ன சகோதரி அம்மா, என் பெரிய சகோதரி அம்மா, என் ஆசை தங்கச்சிங்களே, என் அண்ணன் தலைமட்டில் உட்காந்து அழுது எடுத்து போயிட்டு ஏதோ நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்க.
ம் நான் உள்ளையே, நான் உள்ளையே. ம் ம் ஆ ம் ம்
அம்மா அம்மா, இந்த அண்ணன் இருந்தால் உங்களுக்கு ஆராதனை செய்திருப்பேன்.
ம்
ஏமே
ம்
டேய் செல்வமே, வா விஜய், எங்க பையன் காணோம்?
ஆ மாமா. இதோ இங்கதான் இருக்கிறாரு மாமா.
என் சின்ன பொண்ணு காணோம்,
இதோ இங்கதான் இருக்கிறாங்க எல்லாருமே இங்கதான்.
என் பேத்திமா, என் பெரிய பொண்ணு பெற்ற பேத்திமா பேர பேர அப்பா
இதோ இங்கதான். இதோ இங்கதான் இருக்கிறாங்க. இதோ இங்கதான் இருக்கிறாங்க.
தூக்கி வரத்த என் பேர பசங்க நிம்மதியில்லா கதியில் போயிட்டு என் பொண்ணுக்காக தான் அந்த எல்லையிலே நான் குப்பை கொட்டினேன்.
ம்.
அனிதா, ஏதோ உனக்காக தான் நான் அந்த இடத்துக்கு வந்தேன். ஏதோ நிம்மதியில்லா கதியில் போனேன். எனக்கு சந்தோஷமே இல்லை. ஏன் என் தம்பி வரலையாமே சேட்டே?
வந்து போயிட்டாரு.
போயிட்டாரு.
இன்னைக்கு அலங்கா படாரி மாதிரி என்னை பார்க்காத போய் சேர்ந்துட்டானே.
வந்து எங்க மாமியார் இங்க ஒரு சின்னவர் இந்த மாதிரி இருக்கிறாளே.
ஏதோ நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டான் அவன். ஏதோ என்ன எங்கே இருக்க போகிறான்? ஏதோ சந்தோஷமே இல்லை மச்சான் என் தம்பிக்கு.
ஏன்
ஏதோ
சந்தோஷமா இல்ல, அந்த மாதிரி ஏன் ஆச்சு?
நீ ஏன் நீ திருத்தி வச்சுக்கிறது?
ஊரை விட்டு ஊரை போய்
ஊரை விட்டு ஏன் தத்துன?
போராட்டம் புரியுதா இல்லையா?
ஆ ஆ
இந்த அண்ணன் இருந்திருந்தா அந்த இடத்துல நான் என் தம்பி வச்சுன்னு குப்பை கொட்டியிருப்பேன்.
ஆ ம் ம்
அந்த போராட்டம் 1.5 வருஷ காலமாக நிம்மதி இல்லா கதியில் அவன் திசை மாறிட்டான்.
ம் ம் ம்
புரியுதா இல்லையா?
ஆ.
போய்க்கிற இடம் மாதிரி நல்லா இருக்காங்களே.
வீணான பழி சந்தோஷம் இல்லை இந்த இடத்துல.
இப்ப போய்க்கிற இடம் நல்லா இருக்காங்களா?
அதனால் இப்போ போயிருக்கிற இடத்துல நான் நல்லபடியாக வாழ வைக்கிறேன் என் தம்பியை, என் தம்பி பொண்டாட்டியை, என் தம்பி பசங்களை.
ஆ. சரி. ஆ.
ஏன்னா என்னோடய பிள்ளைங்களே நிம்மதி இல்லை, என் பிள்ளையே நிம்மதி இல்லை.
புத்திமதி சொல்லு.
ஆ.
அப்பா
ஆமா.
சொல்லுப்பா,
ஆமா மாமா.
அவனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்து நல்ல வேலை கொடு.
ஆசை மகனே, ஏதோ நீ என்ன மாதிரி இருக்காதடா.
அவனை
ஏதோ என்ன மாதிரி இருப்பியா? ஏதோ தொழில் அறிஞ்சு தொழில் செய்ய. ஏதோ என் மருமகளை விஜய் காப்பாற்று.
ஓ.
அது காலையில் 3 பசங்களை கொடுத்து ஏதோ உனக்கு ஈண்டெடுத்த விஜய் சந்தோஷம் இல்லை கதியில் மிதக்கக்கூடாது. இது என்ன மாதிரி பழக்கம் வச்சுக்காதடா.
இல்ல.
ஏதோ ஏதோ நீ நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். என் பொண்டாட்டியை பார்த்து, அம்மாவை பார்த்தேன், என் 2 பொண்ணுங்களை பார்த்துட்டேன், என் 2 தங்கச்சிங்களை பார்த்துட்டேன், ஏதோ என் பிள்ளை பெற்ற பேர பசங்களை பார்த்தேன்.
ம்.
என் சின்ன பொண்ணு பெற்றது தான் நான் பார்க்கலையே.
ஏய்,
இதோ
அம்மா
இதோ இதோ.
இதோ இருக்கிறாங்க.
எம்மாடி,
தாத்தா தாத்தா
என்ன தாத்தான்னு கேளு.
கிட்ட போய் கேளு.
என் சின்ன பொண்ணு பெற்ற பேத்திங்களை நான் பார்க்க முடியல, இதை
என்ன தாத்தான்னு கேளு.
கேளு.
பேசவும் முடியல. ஏதோ என் சின்ன பொண்ணு, ஏதோ என் மருமக எல்லாமே என்னோடய வார்த்தை கேட்க வந்துட்டீங்க.
ம். ம்.
ஏம்மா,
ம்.
உங்களுக்கு எப்போ நான் வழி அனுப்ப போகிறேன் இந்த டாட்டா சந்தோஷம் இல்லாதது. எப்பா எனக்கு என்ன கொண்டு வரதானடா. என்னோட உங்க அம்மாவை மறக்கிறதுக்கு மனம் இருந்தா அவளை மறந்துடணும்.
இருக்கிறதுக்கு மனம் இருந்தால் நான் உங்கள் கூடவே இருந்திருப்பேன். என்னை சுகமாக இருக்க விடலாம். வேற நான் வண்டி வச்சிருந்தேனே, அந்த வண்டி கூட நான் தொட முடியாத பாவி ஆயிட்டேன். எவனோ கொண்டு போனான்டா. புரியுதா இல்லையா? ஏதோ போராட்டம் போராட்டம், இந்த இடத்துல வைக்கக்கூடாது அந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காக்கி சட்டை போட்டவனோட தொல்லையிலேயே அந்த வண்டி மறந்துட்டு இன்னைக்கு குழப்பம் இல்லாத தேடின்னு இருக்கிறேன். புரியுதா இல்லையாவா?
ஆமா.
அம்மா, இன்னைக்கு என் பிள்ளை சம்பாதிச்சு ஏதோ நீ பெரிய ஆள் ஆகணும், அதே இடத்துல நம்ம வீடு கட்டணும், கட்டின வீடை வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லா வேலை இந்த அம்மன் சக்தியை வணங்கிக்கிறேன்டா. வா.
சரி.
இதை இந்த இடத்தின் பிரகாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் தாய் வீட்டு ஜனங்க. இதை யாருமே வரலையே என்னை பார்க்க. ஏதோ என் ஆசை மச்சான், சின்ன மச்சான், என் பெரிய மச்சான் வரல. ஏதோ
வரல, அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிற அந்த பிள்ளை அந்த வேதனை தான் என்னால் முடியலையே, வர என்னாலே வர முடியாது நான்
எவ்வா என் சின்ன மச்சான், என் சின்ன மச்சான் எங்க?
ஹலோ, என்னம்மா?
ஏதோ ஏதோ என் சின்ன தங்கச்சி எங்க மச்சான்?
ஹலோ.
மச்சான், என் சகோதரி எங்க?
ஆ. ஆ.
எம்மாடி, உறவு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உறவை காட்டி மாங்கலியத்தை மனம் முடிச்சு விஜய்,
ஆ.
ஆ.
ஏதோ உன்னை மாங்கலியத்தை மனம் முடிச்சு என் பிள்ளைக்காக உன்னை ஒப்படைச்ச அத்தையை பார்த்துக்கோ.
ஆ.
ஏதோ நான் எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், நல்லது செய்வேன்.
ம். சரி.
நான் திடீர்னு செத்துட்டேன்ப்பா, என்னை இட்டுன்னு போனால் கூட எந்த ஆஸ்பத்திரியும் என்னை காப்பாற்ற முடியாது.
ம். ம்.
நேரம் நீங்கள் இருந்த இடம் ஒரு இடம், நான் செத்த இடம் ஒரு இடம்.
ம். ம்.
அப்பா, உண்மைனா உண்மை, போய் நான் போய்
ம்.
கரெக்டு கரெக்டு தான்,
உண்மைதான், உண்மைதான்.
அந்த நிலைமைக்கு இருந்த இந்த அப்பா சந்தோஷம் இல்லா கதியில் போனேன்.
கரெக்டு தான்.
ஏமே ஏன்
ம்.
என்னன்னு கேளு.
உன் கையினால சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? எனக்கு எதுவும் எத்தனை வரலையா? இட்லி எத்தனை வரலையா? தோசை எத்தனை வரலையா? விஜய் விஜய், தோசை எத்தனை வரலையா?
ஆ, சொல்லு மாமா.
ஏதோ என் பெரிய பொண்ணு அனாதை ஆயிடுச்சு. ஏதோ எங்களுக்கு முன்னாடியே அனாதை ஆயிடுச்சு. நான் தூக்கி போட்டு, ஏதோ என்ன தூக்கி போட்டு இவனையும் தூக்கி போட்டீங்களாடா என் செல்வமே. வா, நான் பெற்ற ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் போனேன்.
எல்லாரும் நல்லபடியாக வச்சு காப்பாற்றி வச்சுருந்தா தான் கும்பிட்றோம்.
எங்களுக்கு மன நிம்மதியே இல்லை.
எங்களுக்கெல்லாம் நல்ல வழி காட்டு மாமா.
நல்ல வழி காமிக்கிறோம்மா.
ம்.
அந்த வீட்டை பூசுடாடே. அப்பா
ம்.
பூசுறம்பா.
என் செல்வமே,
ஆ, பூசுறம்பா.
பூசிட்டு நம்ம போனா வந்தா அந்த ஊரில் ஜாத்திரை நடக்குது.
ம். ம்.
அந்த ஜாத்திரையின் பிரகாரம் நம்ம வந்து தங்கணும் இல்லை.
ஓ.
என் பொண்ணுங்க எங்கே வந்துட்டாங்கோ, என் பேத்திங்க எங்கே வந்துட்டாங்க?
ஆ.
என் பெரிய பேத்திம்மா, என் சின்ன பேத்திம்மா, என் சின்ன பொண்ணு, என் பெரிய பொண்ணு பெற்றதுங்க எங்கே வந்துட்டாங்கடா?
சரி. சரி மாமா. ம்.
ஏதோ நமக்குன்னு ஒரு இடம் இருக்கணும்னு சொல்லிதான் இந்த வீட்டை ஆரம்பித்தேன்.
சரி மாமா.
அப்பா ஏமே
ம்.
ஆ, என்ன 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 பேச சொல்லு, பேசு, என்ன
ஏன் பேச மாட்டியா இந்த மாமன் கிட்ட?
பேசு.
ஐயோ எப்பா, எனக்கு ஒரு 150 ரூபா கூடமே.
ஆ. ஆ, தரேன் தரேன்.
ம்.
ஐயோ
குடு குடு கையை குடு.
என் சின்ன பேத்தி மாங்க ஏதோ மஞ்சள் நீராட்டு விழா பார்க்கல.
ம்.
ஏதோ என் பெரிய பேத்திமாக்கு மாங்கல்யத்தை மனம் முடிக்கல. கல்வி செல்வத்தின் பிரகாரம் நிம்மதி காட்டல என் பேரனுக்கு, என் பொண்ணு பெற்ற பேரனுக்கு.
குடு, அப்படியே குடு.
எம்மா, என் சின்ன பொண்ணே,
ஆமாக்கா, பக்கத்துல.
என் பேத்திகளுக்கு மஞ்சள் நீராட்டு விழாக்காக வச்சுக்குவா. எம்மா மருமகனே, எப்பா, ஏதோ எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையா, என் பிள்ளை பிள்ளை ஒரு பிள்ளைடா.
சொல்லு மாமா.